உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பத்தமடையில் இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் சேர்மகாதேவி ஒன்றியம் பத்தமடை நகரத்தில் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை விடுதலை சிறுத்தை கட்சி சேர்மகாதேவி ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சேர்மகாதேவி ஒன்றியத்தில் பத்தமடை நகரத்தில் நடத்துவது சம்பந்தமாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை மாலையில் நிகழ்ச்சி நடத்தப்படுவதாக தீர்மானம் செய்யப்பட்டது. இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்திற்கு சேர்மகாதேவி ஒன்றிய செயலாளர் மாதவன், தலைமை நகர செயலாளர் நடராஜன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணைச் செயலாளர் குமரேசன் முன்னிலை, நகர் துணைச் செயலாளர் பக்கீர் மைதீன், நகர பொருளாளர் முருகன், முகாம் செயலாளர் ராஜ், ஒன்றிய துணைச் செயலாளர் நாகூர் ஹனீஃபா, ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் சுந்தர், நகர பொருளாளர் முருகன், கான்சா மைதீன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ஷியாம், சிறப்பு அழைப்பாளர்கள் அம்பை நகர அமைப்பாளர்கள் அர்ச்சுனன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தை கட்சியின் விடு- கட்சியின் சார்பில் அனைத்து கட்சி மற்றும் மத போதகர்கள் தலைவர்கள் அழைப்பு விடுத்தல் ஒன்று தீர்மானம்.
சரி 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 சரி. சரி, நான் கேட்டுக்கிறேன். நாளைக்கு இவருக்கு இவர்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ரெண்டாவது வந்து இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சிக்கான செலவு கட்சி பொறுப்பாளர்கள் தங்களது இயன்றதை அளிக்கவும் மேற்கொண்டு நன்கொடை வசூல் செய்தல்.
ஆமா, இது பரமசிவத்திட்ட. ஆமா, சரி, ஒரு ஆள்கிட்ட சொல்லியாச்சு, பிறகு நம்ம மாறக்கூடாதுல்ல.
மூணாவது வந்து இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் சக சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என அனைவரையும் அழைப்பு கொடுத்தல், வரவேற்பு செய்தல்.
வாங்க வாங்க ஐயா. சரி சரி சரி, புரியுது புரியுது புரியுது. ரைட்டு, ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
கட்சி நிர்வாகிகள் அனைவரும் மாவட்ட மாவட்ட செயலாளர்கள் எம் சி சேகர் அவர்கள் ஆலோசனைப்படி நிகழ்ச்சியை செய்தல்.
சரி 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 சரி.
சரியா?
ஆ
அடுத்தால சேர்மாதி ஒன்றியத்தில் உள்ள மாவட்ட, ஒன்றிய, நகர உறுப்பினர்கள் என அனைவரும் நிகழ்ச்சியை கலந்து கொள்ள செய்தல்.
சரி சரி.
சரியா? அடுத்தால வந்து இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சிக்கான இடம் பத்தமடை பத்தமடை மகளிர் பள்ளிக்கூடம் அருகில் பத் பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு.
ம்.
நோன்புக்கான செலவு தொகை முப்பதனாயிரம் ரூபாய்.
சரி, நாளைக்கு காலைல இவர்கிட்ட ஒரு ஆள்கிட்ட கேட்க, இவர் வெட்டலன்னா அவர் வச்சோன்னா வெட்டிக்கிறேன்.
அன்பளிப்பு அளிப்பவர்கள் தங்களுடைய பெயரை வந்து பதிவு செய்தல் வேண்டும்.
ஆ சரி, ரைட்டு பண்ணி கேட்டுக்கிறேன்.
அடுத்தால அழைப்புதல் அச்சடித்து அச்சடிச்சுக்கலாம்.
சரி.
சரியா?
செவ்வாய்க்கிழமை
அது என்னைக்குன்னு பண்ணிக்கோங்க. அழைப்பு அழைப்புதல்
கண்டிப்பா
செவ்வாய்க்கிழமை என்னைக்கு
வந்து
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பண்ணிக்கிடவா? செவ்வாய்க்கிழமை பண்ணதுல திங்கக்கிழமை உள்ள அமௌண்ட் ரெடி பண்ண இது பண்ணுங்க.
இல்ல, இப்ப
ஆமா,
சொல்லுங்க, தீர்மானத்தை போடுங்க.
அழைப்பு இல்ல அழைப்புதல் அச்சடிக்க தீர்மானத்துல ஒப்புதல் வச்சிருக்க, அவ்வளவுதான்.
போட்டு ஆல்ரெடி. ஏற்கனவே இது இங்க இங்க இந்த இது வேற கதை.
அது.